Hello everyone, welcome back to Pavi Designers. இன்றைக்கி ஒரு பியூட்டிஃபுல்லான Brooch work தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நான் ஆர்கன்ஸா ரிப்பன் யூஸ் பண்ணி தான் இன்றைக்கி அந்த ஃப்ளார் பண்ண போகிறேன். எவ்வளோ பெருசுக்கு உங்களுக்கு ஃப்ளார் வேணுமோ அவ்வளோ பெருசுக்கு ஆர்கன்ஸா ரிப்பனை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்ததை இந்த மாதிரி ஹாஃபாக வந்து கட் பண்ணுங்கள். கட் பண்ணிவிட்டு மெழுகுவர்த்தி வச்சு இதை நம்ம ஃப்யூஸ் பண்ண போகிறோம். எப்படி இருந்தாலும் நம்ம இதை ஸ்டிச் பண்ண தான் போகிறோம். ஸ்டிச் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஃப்யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் ரன்னிங் ஸ்டிச் போட்டுட்டு ஃப்யூஸ் பண்ணலாம். எப்படி வேணாலும் ட்ரை பண்ணலாம். நான் வந்து இன்றைக்கி ஃபஸ்ட்டு ஃப்யூஸ் பண்ணிக்கிறேன். ஃப்யூஸ் பண்ணி முடித்ததை வந்து தையல் போட்டுக்கிறேன். இந்த மாதிரி எல்லா நம்மளுக்கு எவ்வளோ ஃப்ளார்ஸ் வேணுமோ அவ்வளோ அவ்வளோ பெருசுக்கு நான் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து எனக்கு இந்த சாரீ வந்து டபுள் ஷேடில் இருக்குது, பிஸ்தா க்ரீனும் ஆரஞ்சு கலர்லேயும். அதனால் ரெண்டு கலரையும் மிக்ஸ் பண்ண மாதிரி நான் எடுத்துக்கிட்டேன். எடுத்துட்டு இந்த ஒரு ஒரு பெட்டல்ஸ்லேயும் நான் ரன்னிங் ஸ்டிச் போட்டுக்கிறேன். இந்த மாதிரி ரன்னிங் ஸ்டிச் வந்து எப்போவுமே சேம் டிஸ்டன்ஸில் போட்டிங்க அப்படின்னா அந்த நம்ம கடைசியாக சுருக்கும்போது அந்த சுருக்கம்லாம் ஒரே மாதிரி வரும். அதே மாதிரி ரன்னிங் ஸ்டிச் போட்டு எடுக்கும்போது கடைசியாக நீடில் எந்த பக்கம் வெளியில் இருக்கோ அந்த பக்கத்துலேருந்து தான் ரிட்டன் மறுபடியும் நம்ம கண்டினியூ பண்ணணும். அதுக்கு ஆப்போசிட்டில் நம்ம திருப்பி பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு லாக் மாதிரி வந்துடும். சுருக்கும் போது நம்மளுக்கு சரியான ஃப்ளார் வராது. இப்போ வந்து நிறைய பேர் நான் ஹெவியான ப்ளவுசஸை விட இந்த மாதிரி சிம்பிளாக பண்ணி போடுறத வந்து ரொம்ப லைக் பண்ணுறாங்க. அதுவும் இல்லாமல் இது ஈஸி டு ரிமூவபிள் தான். நம்மளுக்கு இது ஓகே இல்லைன்னா நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். ஏன்னா இது ஆல்ரெடி ஸ்டிச் பண்ண ப்ளவுஸில் நம்ம பண்ணுறது, ப்ளஸ் வந்து ஹெவியாக இருக்காது. அதுக்கப்புறம் ரொம்ப யூனிக்காக இருக்கும் நம்மளுக்கு பார்க்குறதுக்கு. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் அவுட்புட் வந்து நம்ம இதில் கொடுக்கலாம். ஆரிலையும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் அவுட்புட்ஸ் கொடுக்கலாம். பட் ஆரி கம்பேர் பண்ணும்போது ப்ரூச்சஸில் இன்னுமே நம்ம பண்ண முடியாத நிறைய வெரைட்டிஸ்லாம் நம்ம பண்ணி அவுட்புட் நல்லா கொடுக்கலாம். இப்போ நான் இன்றைக்கி வந்து அவங்களோட சாரீ ரெண்டு கலர் பேஸ்டல் கலர்ஸில் இருக்கிறதுனால நான் இந்த மாதிரி ஆர்கன்ஸா ரிப்பனில் ஃப்ளார் பண்ணி ஹேண்ட் போர்ஷன், அதுக்கப்புறம் பேக் சைடு இந்த மாதிரி ரெண்டு இடத்துல மட்டும் வைக்கலான்னு நான் பிளான் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம இந்த மாதிரி ஃப்ளார்ஸ் எல்லாம் கட்டி முடித்ததும் லாஸ்ட்டு பெட்டல் இருக்கும் இல்லைங்களா, அதுலேருந்து எடுத்ததை ஃபஸ்ட்டில் வந்து கோர்த்து நம்ம கட்டிடணும். இந்த மாதிரி ஒரு க்யூட்டான ஃப்ளார் ரெடி ஆயிரும். ஆல்ரெடி இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ஸ்டிச் பண்ணி வச்சுருக்க ப்ளவுஸில் இது வந்து ஆக்சுவலி சாரியோட ஃபேப்ரிக் பாதி கட் பண்ணி கீழே ஹேண்டில் நம்ம கொடுத்துருக்கோம். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஆப்போசிட்டாக அப்படி திருப்பி வைக்கணும். நம்மளுக்கு எந்த ஃபேப்ரிக்கோட கலர் வந்து மேலே இருக்கோ அதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற கலரை வைக்கணும். வச்சுட்டு நீங்கள் நார்மலாக ஊசி நூல் எடுத்து இதை வந்து தைக்க ஆரம்பிக்கணும். அதே மாதிரி ஊசி நூல் எடுத்து தைக்க ஆரம்பிக்கும்போது நூலை வந்து நீங்கள் சிங்கிளாக போடாமல் டபுளாக போட்டுக்கணும். ஏன்னா நம்ம இதை ஆல்ரெடி ஸ்டிச் பண்ண ப்ளவுஸில் பண்ணுறதுனால ரொம்ப லூஸாக வந்துடக்கூடாது. அதனால் நம்ம நூலை வந்து டபுளாக போட்டுக்கிறோம். அதே மாதிரி ஒரு இடத்துல மட்டும் ஸ்டிச்சஸ் நீங்கள் போட்டு விட்டுறக்கூடாது. இப்போ வந்து இங்கே 6 பெட்டல்ஸ் இருக்குது அப்படின்னா அட்லீஸ்ட் அந்த 6லேயும் உங்களால் போட முடியலன்னா ஒரு 4லேயாவது போடணும். ஏன்னா நம்மளுக்கு ஸ்டிச்சுன்னு பார்த்தீங்கன்னா இது மட்டும்தான் நம்ம கொடுக்குறோம். அதனால் கொஞ்சம் ஹெவியாக இருக்கணும், தூக்காமல் இருக்கணும், பிரிஞ்சு வராமல் இருக்கணும். அப்படிங்கிறதுக்காக நம்ம ஒரு அட்லீஸ்ட் ஒரு 4 இடத்துலையாவது இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கணும். ஸ்டிச் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ரொம்ப ஸ்டிஃபாக அப்படியே நிற்கும். இப்போ நம்ம வந்து இதுக்கு மேலே எக்ஸ்ட்ரா வந்து டெக்கரேட் பண்ணிக்கலாம். மேலே ஃப்ளார்ஸ் ஆட் பண்ணிக்கலாம் அந்த மாதிரி. ஏன்னா மேலே கண்டிப்பாக ஒரு ஃப்ளார் வைக்கணும், நம்மளோட போட்டிருக்க த்ரெட்லாம் தெரியாமல் இருக்கிறதுக்காக. நான் வந்து காமனாக இதுக்கு வந்து ஒரு ஒயிட் கலர் ஃப்ளார் எடுத்தால் இந்த இதுக்கு மேட்சிங்காக இருந்த மாதிரி இருந்தது, நல்லா ப்ரைட்டாக தெரிகிற மாதிரி இருந்ததுன்னு நான் ஒரு ஒயிட் கலர் ஃப்ளார் எடுத்து வச்சுருக்கேன் மேலே. அதுக்கு மேலே ஒரு கிறிஸ்டல் பீட் நான் ஒன்று ஆட் பண்ணியிருக்கேன். உங்கள்கிட்ட என்ன ஃப்ளார்ஸ் இருக்கோ அந்த ஃப்ளார்ஸை வந்து வைக்கலாம். பொதுவாக எல்லாத்துக்குமே ஒயிட் கலர் வந்து செட் ஆகும். அதனால நான் ஒயிட் கலர் எடுத்திருக்கேன். மேலே வந்து சாரியோட பேஸ்டல் க்ரீனில் என்கிட்ட ஒரு கிறிஸ்டல் பீடு இருந்தது, அந்த பீடு வந்து நான் ஆட் பண்ணேன். நீங்கள் காமனாகவே எல்லா சில்வர் கோல்டு அந்த மாதிரி இருக்கிற எல்லா ப்ளவுஸுக்குமே ஒயிட் வந்து நம்மளால் பேர் பண்ண முடியும். பார்க்குறதுக்கு நல்லா லுக்கிங்காகவும் இருக்கும். ஆக்சுவலி நான் இந்த ப்ளவுஸில் வந்து ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டேன். என்ன அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து ஆக்சுவலி இந்த ஃப்ளாருக்கு பின்னாடி வந்து நான் கொஞ்சம் டெக்கரேட் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தேன். வீடியோ பண்ணுறதுனால டக்கு டக்குன்னு அவசரமாக அந்த ஃப்ளார் பண்ணி வச்சுட்டேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த மாதிரி பேக் சைடில் என்னென்ன வைக்கணுமோ அதை ஃபஸ்ட்டு வச்சிடணும். அதுக்கப்புறம் தான் இந்த ஃப்ளாரை வந்து நம்ம ரெடி பண்ணணும். இந்த மாதிரி நான் போலன்ஸ் எடுத்திருக்கேன் அதுக்கு மேலே வைக்கிறதுக்கு. நம்ம இந்த மாதிரி போலன்ஸ் எல்லாம் ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருந்தால் ஃபஸ்ட்டு இந்த போலன்ஸை வச்சு கிளாத்தில் ஸ்டிச் பண்ணிடணும். அதுக்கப்புறம் தான் நம்ம ஃப்ளார்ஸை வந்து அட்டாச் பண்ணணும். நான் வந்து வீடியோ எடுக்கிற ஒரு ஆர்வ கோளாறில் ஃப்ளாரை ஃபஸ்ட்டு அட்டாச் பண்ணிட்டேன்.
இன்னொரு ஹேண்டுக்கு கரெக்டாக பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் ஃபஸ்ட்டு உள்ளுக்குள்ளே அட்டாச் பண்ணுறதெல்லாம் ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னா, எதுக்காக அப்படி பண்ணுறோன்னா தையல்லாம் வெளியில் தெரியாமல் இருக்கும். நம்ம ஏன்னா இதை கீழே அடியில் வைக்கிறதெல்லாம் நம்ம கரெக்டாக வச்சு தைச்சிட்டோம் அப்படின்னா மேலே ஃப்ளவர்ஸ் எல்லாம் நம்ம கரெக்டாக அரேஞ்ச் பண்ணிக்கலாம், தையல்லாம் தெரியாமல். அதுக்காக தான் நம்ம பண்ணுறோம், மற்றபடி எல்லாம் எதுவும் இல்லை. கீழே பாட்டமில் என்னென்னு வைக்கிறோமோ ஃபஸ்ட்டு வந்து அதை தைச்சி முடிச்சிடுங்க. போலன்ஸ்லேயும் இந்த மாதிரி தான் அட்லீஸ்ட் ஒரு 2 to 3 ஸ்டிச்சஸாவது போட்டு எடுத்துக்கோங்க. போட்டு எடுத்துட்டு இந்த மாதிரி நல்லா ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த போலன்ஸுக்கு சென்டரில் ஒரு ஸ்டிச் கொடுக்கணும். அதுக்கப்புறம் எல்லாத்தையும் சேர்த்தி வச்ச மாதிரி ஒரு ஸ்டிச் கொடுக்கணும். நீங்கள் அட்லீஸ்ட் கொஞ்சம் எல்லா இதுலேயுமே ஒரு 2-3 ஸ்டிச் போடுற மாதிரி போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம மொத்த டிசைன்ஸுக்குமே இவ்வளோ தான் ஸ்டிச் கொடுக்குறோம் அப்படிங்கிறதுனால ஸ்டிச்சஸ் கொஞ்சம் ஹெவியாக இருந்தால் நம்மளுக்கு நல்லாயிருக்கும், பிரியாமல் இருக்கும், கல் வராமல் இருக்கும். அதுக்காக தான் நம்ம இவ்வளோ ஸ்டிச்சஸ் வந்து ஆட் பண்ணுறோம். இப்போ இதுக்கு மேலே நான் வந்து pearls, white colour pearl bead வந்து மெட்டல் ஒயரில் சுற்றி நான் இதை டெக்கரேட் பண்ண போகிறேன். அதுவும் எப்படி அப்படின்றத நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த லுக்கே வந்து நல்லா தான் இருந்தது. இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் இந்த லுக்கை வந்து என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக ரெண்டு சைட்லேயும் க்ராஸாக கிளிப் ஸ்டோன் நான் வந்து வச்சுருக்கேன். ஒயிட் கலர் கிளிப் ஸ்டோனில் 4 ஹோல்ஸ் இருக்கும். அந்த 4 ஹோல்ஸையுமே நீங்கள் ஸ்டிச் பண்ணணும். அப்போ தான் வந்து அந்த ஸ்டோன் வந்து ஆடாமல் நல்லா அழகாக உங்களுக்கு இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி எங்கெங்கே வேணுனாலும் குட்டியாக டாட் டாட்டாக வச்சுக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி ரெண்டு சைடு க்ராஸாக வச்சுருந்தேன். இந்த ஃப்ளாருக்கு இந்த மாதிரி பண்ணால் சூப்பராக இருக்கும் அப்படின்றதுனால இந்த மாதிரி வச்சுருந்தேன். நெக்ஸ்ட்டு வந்து இந்த மாதிரி ஒரு மெட்டல் ஒயர் எடுத்துக்கோங்க. மெட்டல் ஒயரில் எவ்வளோ பீட்ஸ் வேணுமோ அவ்வளோ பீட்ஸ் வந்து இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து ஆக்சுவலி ஒரு ரவுண்ட் ஷேப் மாதிரி பண்ணுறதுனால ஏதாவது ஒரு ரவுண்டாக இருக்கிற ஆப்ஜெக்டை உள்ளுக்குள்ளே இந்த மாதிரி போட்டு ரவுண்ட் ஷேப் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இப்போ மறுபடியும் மெட்டல் ஒயர் ஆக்சுவலி எடுக்கும் போதே பெருசாக எடுத்துக்கணும். எடுத்தால் தான் நம்ம வந்து மறுபடியும் பீட்ஸை உள்ளே போட்டுட்டு கம்பியை நல்லா முறுக்கி விட்டுட்டு ஒன்றா வந்து இந்த மாதிரி நம்ம மெட்டல் ஒயரில் ஃப்ளார் பண்ணும்போது ஃபஸ்ட்டு ஃப்ளாரை விட சைட்ஸில் இருக்கிற ஃப்ளார் பெருசாக இருக்கணும். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் குட்டியாக இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் பார்க்குறதுக்கு லுக்காக இருக்கும். எல்லாமே ஒரே மாதிரி இருக்கிறத விட கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஒரு ஸ்டெப் மேலே கீழே அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா உங்களுக்கு பார்க்குறதுக்கு நல்லாவே இருக்கும்.
இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கணும். ரெடி பண்ணி வச்சுட்டு இதையும் ஸ்டிச் பண்ணிடணும். நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தான் இந்த மாதிரி பாட்டமில் ஆட் பண்ணுறது எல்லாத்தையுமே வந்து நம்ம ஃபஸ்ட்டே ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் மேலே இந்த ஆர்கன்ஸா ஃப்ளாரை வந்து நம்ம வச்சுருக்கணும். நம்ம இன்றைக்கி ஃபஸ்ட்டு ஆர்கன்ஸா ஃப்ளாரை வச்சுட்டோம். அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி ரெடி பண்ணது எல்லாத்தையும் வைக்கிறோம். இதுக்கும் அப்படி தான் அட்லீஸ்ட் ஒரு 2 to 3 stitches நீங்கள் அந்த மெட்டல் ஒயர்லேயும் போட்டுக்கணும். போட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு எலகண்ட்டான ஒரு டிசைன் வந்து கிடைக்கும். ரொம்ப யூனிக்காக இருக்கும்.